எனக்கு இப்ப இருக்கிற கடைசி நம்பிக்கை நீங்க மட்டும்தான். தேவிக்கு நான் நிறைய அநியாயம் செஞ்சிருக்கேன். செய்யாத தப்புக்கு அவளுக்கு நான் ரொம்ப பெரிய தண்டனை எல்லாம் கொடுத்துருக்கேன். ஆனா சந்தோஷ், என் தப்பையெல்லாம் உணர்ந்து நான் குற்ற உணர்ச்சியில துடிச்சிட்டு தான் இருக்கேன். என் தப்பையெல்லாம் நான் உணர்ந்ததுனால தான் கோர்ட்ல அவளை விவாகரத்து பண்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொன்னேன். நான் செஞ்ச தப்பையெல்லாம் தேவியோட ஒழுங்கா வாழ்றது மூலமா சரி செய்யலாங்கிறதுக்காக தான் தேவியை என் கூட வந்து கொடுத்து நடத்த சொன்னேன். சந்தோஷம், உங்களுக்குலாம் தெரியாத, நான் உள்ளுக்குள்ள நிறைய வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஆனா தேவி நான் படுற வேதனையெல்லாம் வெறும் நடிப்புன்னு நினைக்கிறா. என்ன விடுங்க, நான் வேதனைப்படலாம். ஆனா குழந்தை என்ன பண்ணுச்சு? என் குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? வயிற்றுல இருக்கும்போது என் குழந்தைக்கு அவ ஏன் இவ்வளவு பெரிய தண்டனை தரா? என்னால இதை சகிச்சுக்க முடியல. அவ கர்ப்பமா இருக்கிற பொண்ணு, நிற மாசத்துல வயிற்று தள்ளிக்கிட்டு ஜுரத்துல அவ படுத்து துடிக்கிறத பார்க்க முடியல என்னால. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். எனக்கு என் மேலே கோபம் கோபமா வருது. சந்தோஷ், நான் என் தப்பெல்லாம் உணர்ந்துட்டேன். தேவி என்னை மன்னிச்சிருமான்னு அவகிட்ட கேட்டுட்டேன், கெஞ்சிட்டேன். அவளை எதுக்கு அவ காலில் கூட நான் ஒன்னும் அதை கௌரவ குறைச்சலா நினைக்கல. யார்கிட்ட? ஏன் பொண்டாட்டிக்கிட்ட தானே. நான் தப்பு செஞ்சேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன். அது எனக்கு கௌரவ குறைச்சலா இல்ல. ஆனா அவ என்கிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்கிறது எனக்கு புரிய மாட்டேங்குது. அவ என்ன எதிர்பார்க்கிறா சந்தோஷ்? என்னவா, நான் வந்து ஒரு சாட்டை எடுத்துட்டு வந்து என்ன நானே நல்லா போட்டு அடிச்சுக்கணும்னு நினைக்கிறாளா? அப்படி இல்லைன்னா நான் பண்ண தப்புக்காக ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து என்ன நானே போட்டு நல்லா குத்தி கிழிச்சுக்கணும்னு நினைக்கிறாளா? அவ என்ன எதிர்பார்க்கறான்னு என்னால புரிஞ்சுக்க முடியல.
அன்னைக்கு நான் செஞ்சது தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அப்ப நான் இருந்த சூழ்நிலையில என்னால வேற என்ன செஞ்சிருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சந்தோஷ். எனக்குள்ள அப்ப இருந்த வலிகளையும் என் மனசுக்குள்ள நடந்த போராட்டங்களையும் வெறும் வார்த்தைகளால உங்களுக்கோ இல்ல தேவிக்கோ என்னால எடுத்து சொல்ல முடியாது. நான் சொன்னாலும் உங்களால புரிஞ்சுக்க முடியாது. இந்த உலகத்துல எல்லாத்தையும் இழந்துட்டு தன் மகன் ஒருத்த மட்டும்தான் ஆதாரம்னு ஒரு தாய் நிக்கிறா. அந்த தாயுடைய மகனா அந்த இடத்துல இருந்து பார்த்தாதான் அந்த மகனுடைய வலியும் வேதனையும் புரியும். ஒரு நல்ல மகனுக்கு முன்னாடி அவனுடைய வாழ்க்கையா இல்ல பெத்த தாயுடைய உயிரா அப்படிங்கிற கேள்வி வந்தா, அவன் உண்மையிலேயே நல்ல மகனா இருந்தா நம்ம வாழ்க்கை நாசமா போனாலும் பரவாயில்ல, நம்ம அம்மாவுடைய உயிர் காப்பாத்தப்படணும் அப்படின்னு மட்டும் தான் நினைப்பான். சந்தோஷ், இப்ப சொல்றேன், என்னுடைய இடத்துல நீங்க இருந்திருந்தாலும் நிச்சயமா நான் செஞ்ச மாதிரி தான் நீங்க செஞ்சிருப்பீங்க, நான் நடந்துக்கிட்ட மாதிரி தான் நீங்களும் நடந்திருப்பீங்க. சரி, அதை விடுங்க. நான் குற்றவாளி தான், நான் செஞ்சது தப்பு தான், அதை நான் மனப்பூர்வமா ஒத்துக்கிறேன். ஆனா சந்தோஷ், தேவிக்கு துரோகம் செய்யணுங்கிற எண்ணத்துல நான் எதுவுமே செய்யல. எப்படியாவது எங்க அம்மாவுடைய உயிரை காப்பாத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை முன்னாடி இருந்தபோது எனக்கு வேற எந்த வழியிலையும் யோசிக்க தோணல. சந்தோஷ், வேற எப்படி என்னால யோசிக்க முடியல? நீங்க நினைக்கலாம், உண்மையிலேயே நான் தேவியை வெறுக்கல, எங்க அம்மாவுக்காக தான் நான் இது எல்லாத்தையும் செஞ்சேன்னா முதல்ல இது எல்லாத்தையும் தேவி கிட்ட தெளிவா சொல்லிட்டு அதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் செஞ்சுக்கலாமே அப்படின்னு என்னால எப்படி முடியும்? சந்தோஷ், நான் தேவி கிட்ட பேசி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரிலாம் செய்யறேங்கிற விஷயம் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும். சந்தோஷ், உங்களுக்கு தெரியாது, எங்க அப்பா இறந்த பிறகு எங்க அம்மாவுக்கு இந்த உலகத்துல இருந்த ஒரே நம்பிக்கை நான் மட்டும்தான். என் மேல அவங்க உயிரே வச்சிருக்காங்க, எனக்காக தான் அவங்க வாழ்ந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பெத்த மகன் அவங்களுக்கு முன்னாடி போலியா நடிக்கிறான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சா அந்த அதிர்ச்சியிலேயே அவங்க இறந்துருவாங்க. பெத்த தாய் செத்தா சாகட்டும்னு என்னால விட்டுட்டு இருக்க முடியாது சந்தோஷ். உங்களுக்கு தேவியை பத்தி தெரியும், அவ எவ்வளவு பெரிய பிடிவாதக்காரின்னு உங்களுக்கு தெரியும். சந்தோஷ், தேவியுடைய பிடிவாதம்லாம் ஒண்ணுமே இல்லை. எங்க அம்மாவுக்கு அவளை விட பிடிவாதம் ஜாஸ்தி. அவங்க ஒண்ணு முழுசா நம்பி அதுல ஏமாத்த அடைஞ்சாங்கன்னா அதுலயும் அவங்க ஹெல்த் இருந்த நிலைமைக்கு சந்தோஷ் நிச்சயமா அவங்க உயிரையே விட்டுருப்பாங்க. ஒரு மகனா என்னால எப்படி அதை பார்த்துட்டு இருக்க முடியும் சொல்லுங்க?
நீங்கள் இவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறது நினைக்கும் போது நிஜமாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த விஷயத்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்கிட்ட நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா சத்தியமாக அது என்னோடய காதில் கூட வாங்கியிருக்க மாட்டேன். மண்டையில் அது ஏறி இருக்கவே ஏறி இருக்காது. இப்போ புரியுது, ரொம்ப நல்லாவே புரியுது. லைஃப்பில் சில நேரங்களில் நம்மளுக்கு வேண்டியவங்களோட, நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்காக நாம் பல விஷயங்களை தாங்கிக்க வேண்டியதாக இருக்குது. I can understand. பாருங்க, எனக்கு புரியுதுங்க. டோட்டலாக நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைன்னு 100% எனக்கு தெளிவாக புரியுது.
Thanks Santhosh. Santhosh, நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்றேன், மனுஷன் வந்து எல்லா விஷயங்களையும் அறிவாளித்தனமா சிந்திச்சு கால்குலேட் பண்ணி புத்திசாலித்தனமா பல விஷயங்களை பண்ணணும்னு நினைப்பான். எல்லா சமயங்களும் அது ஒர்க் அவுட் ஆகாது. சில விஷயங்களை மனசு முடிவெடுக்க ஆரம்பிக்கும். அப்படி மனசு முடிவெடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா புத்தி அங்க வேலை செய்யாது. எனக்கும் அந்த மாதிரி தான் ஆச்சு சந்தோஷ். எங்க அம்மா மேல நான் வச்சிருந்த பாசம், எங்க அம்மாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுங்கிற எண்ணம், இது ரெண்டும் தான் எனக்குள்ள ஆதாரமா இருந்து என்னை ஏங்க வச்சது. அதுதான் உண்மை. ஒரு மனுஷனை வந்து அவனை சுத்தி இருக்கிறவங்க யாரும் நம்பாம இருக்கலாம். அவனுடைய நடவடிக்கைகளுக்கு காரணம் என்ன, அவன் ஏன் இப்படி எல்லாம் பண்ணான் அப்படின்னு ஒருத்த மத்தவங்களுக்கு விளக்கி சொல்லியும் மத்தவங்க வேணா அதை விளங்கிக்காம இருக்கலாம். ஆனா ஒருத்த எதுவுமே சொல்லாட்டியும் அவனை பத்தி நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது அவனுடைய மனைவி மட்டும்தான். அதுலயும் தேவி வந்து, சந்தோஷ், தேவி வந்து என் கூடவே இருந்து என்னை பார்த்து என்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா என்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணுவேன். ஆனா இப்ப என்னுடைய நிலைமையை அவ கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. எனக்கு ரொம்ப பழகி போன விஷயம்தான் இது. வந்து என் வாழ்க்கையில திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு விஷயம்தான் சந்தோஷ். என்னால வேதனையை அனுபவிக்கிற முதல் பெண் தேவி கிடையாது. அது என்னமோ தெரியல, என் மேல அன்போடையும் உண்மையான பாசத்தோடையும் என் கூட பழகின எல்லா பெண்களும் வருத்தத்தோட தான் என்னை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. எந்த நேரத்துல பிறந்தனோ தெரியல. இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் வரம் வாங்கிட்டு பிறந்திருக்கேன் போல நான்.
இல்லை, என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
அதை விடுங்க, அது வேற கதை. அதை இப்ப பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது தப்பு கூட இல்லை சந்தோஷ். நான் தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பொண்ணை காதலிச்சேன். அந்த விஷயம் தான் உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியுமே. அந்த பொண்ணு விஷயத்துல இப்படிதான் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சு. அந்த பொண்ணு வந்து ஒரு சாதாரண குடும்பத்து பொண்ணு தான். நானும் அவளும் மனசார காதலிச்சோம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்பட்டோம். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவ என்ன அறிமுகப்படுத்தி வச்சா. ஆனா அவளுடைய அப்பா அம்மா அவளை ஒரு வசதியான இடத்துல வாழ்க்கப்பட வைக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அவ காதலிச்சதோ கையில 10 பைசா இல்லாத என்ன. மகளுக்கு ஒரு வசதியான வாழ்க்கை அமையாதே அப்படிங்கிற ஆதங்கத்துல அவளோட அப்பா அம்மா என்னை வெறுத்தாங்க, என் மேல கோவப்பட்டாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லையே, அவங்க கோவப்பட்டது நியாயம் தானே. எப்படியாவது அவங்களுடைய அன்பை சம்பாதிச்சிட முடியாதான்னு நானும் முயற்சி பண்ணேன். அதை விட அந்த பொண்ணு என்னதான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுல உறுதியா இருந்தா. நடுவுல நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. எனக்கு லைஃபுடைய ரியாலிட்டி புரிஞ்சுது. காதலிக்கிறதுக்கு வந்து பணமோ அந்தஸ்தோ தேவையில்லை. ஆனா கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்கு காசு பணம் வேணும். கல்யாணங்கிறது வெறுமன ஒரு ஆண் பெண் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, அது ரெண்டு குடும்பங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கிறத நான் உணர்ந்தேன். அந்த பொண்ணு என்னை விட்டு விலகி அவளுடைய அப்பா அம்மா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்றது அவளுக்கு நல்லதுங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஆனா பாருங்க, நான் நேரடியா அந்த பொண்ணுகிட்ட போய் என்ன மறந்துரு, ஒரு வசதியான இடத்துல போய் வாழ்க்கைப்படுன்னு சொன்னா சத்தியமா அந்த பொண்ணு ஒத்துக்க மாட்டா. என்னை கன்வின்ஸ் பண்ணதான் பார்த்திருப்பா. நான் யோசிச்சேன், எனக்கு வேற வழி தெரியல. அவளாவே என்னை விட்டு போகணும், அதுக்கு அவ என்ன அடியோட வெறுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண ஒரு சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டேன். அவளை அவமானப்படுத்தின, திட்டுன, அசிங்கப்படுத்தின. அவளை எவ்வளவு பொறுமையா இருந்து பார்த்தா. ஆனா கடைசியில அவ ஒரு நாள் சீ போடா நீ இவ்வளவு தானா என்னை விட்டு விலகி போயிட்டா. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு கல்யாணம் பண்ணிட்டா. சந்தோஷ், ஒரு காதலனா நான் செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. ஆனா ஒரு மனுஷனா நான் செஞ்சது கரெக்ட். ஏன்னா இன்னைக்கு அவளுடைய குடும்பம் நல்லா இருக்கு, அவளும் நல்லா இருக்கா. அந்த வகையில நான் நடந்துட்டது கரெக்ட் தான். தேவி விஷயத்துலயும் நான் அதே மாதிரி ஒண்ணுதான் பண்ணிருக்கேன். என்ன, என்னுடைய முன்னாள் காதலுடைய விஷயத்துல அவளுடைய குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் அவளுடைய எதிர்கால வாழ்க்கை வசதியா இருக்கணுங்கிறதுக்காகவும் நான் தப்பு பண்ணேன். தேவி விஷயத்துல என் அம்மாவுக்காக பண்ணிருக்கேன். ஆனா பாருங்க, என் மேல அன்பு வச்ச பெண்களுக்கு நான் எப்பவும் தப்பானவனா தான் தெரியுறேன்.
கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக தேவி உங்களை புரிஞ்சுப்பா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
எனக்கு இல்ல.
அந்த நம்பிக்கை என்னை விட்டு போயிடுச்சு, டோட்டலா போயிடுச்சு. அதனாலதான் இப்போ உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். சந்தோஷ், தேவிக்கு என்ன பழி வாங்கணுங்கிற எண்ணம் தான் அதிகமா இருக்கு. அதுல எந்த தப்பும் இல்லை. என்ன பழி வாங்குறதுக்கு அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா அதுக்காக அவ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவ நல்லா இருக்க வேண்டியவ. என் கூட இருந்து அவ கஷ்டப்படணுங்கிற அவசியம் அவளுக்கு இல்ல. தேவி என்னை விட்டு போயிட்டா, என் தேவி என்னை ஒரேடியா மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிட்டா அப்படிங்கிற ஒரு நியூஸே எனக்கு போதும். பெரிய தண்டனை. அது ஒண்ணே கொஞ்சம் கொஞ்சமா என்னை கொன்னுடும். அந்த வேதனையிலே நான் செத்துருவேன். இது அவளுக்கு தான் புரியல. அவளும் கஷ்டப்பட்டு வயித்துல இருக்கிற குழந்தையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. என்னுடைய கடைசி நம்பிக்கை இப்ப நீங்க தான் சந்தோஷ். எனக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிடிக்காது.
இல்லை இல்லை, அப்படிலாம்
நீங்களும் நானும் அடிதடி சண்டையெல்லாம் போட்டிருக்கோம். பட் இதெல்லாம் இருந்தாலும் நீங்க ஒரு நியாயமான மனுஷன். என் தரப்பு விஷயங்களை உங்களுக்கு விளக்கி சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்கிற நம்பிக்கையில தான் உங்ககிட்ட இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கேன். ப்ளீஸ் சந்தோஷ், தேவி கிட்ட வந்து பேசுங்க.
என்ன
எதையாவது சொல்லி தயவு செஞ்சு அவளை உங்க வீட்டுக்கு கூட்டு போயிடுங்க. ஏன்னா அவ கர்ப்பமா இருக்கிற பொண்ணு, நிற மாசத்துல ஜுரத்தோட அவ படுற கஷ்டங்களை அதெல்லாம் பாக்குற சக்தி எனக்கு இல்ல சந்தோஷ். ப்ளீஸ் தயவு செஞ்சு வந்து பேசுங்க. எப்படியாவது வந்து அவளை சமாதானப்படுத்தி உங்க தங்கச்சி உங்க வீட்டுக்கே கூட்டு போயிடுங்க.
அது
என்னடா சொல்ற? அப்ப அங்க என் பொண்ணு சந்தோஷமா இல்லையா? மாமா மனசு சங்கடப்படக்கூடாதுன்னு தான் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு அங்க இஷ்டமே இல்லாம இருக்காளா? நான் ஒரு பைத்தியக்காரி. உங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என் புள்ளை அங்க நிற மாசமா அனுப்பி வச்சனே, என்ன சொல்லணும்? அவளை தனியா கூப்பிட்டு ஏமா உனக்கு இஷ்டம் தானா, அங்க போறியான்னு கேட்டிருக்கணும். நான் 4 வார்த்தை கேட்காம அவளை அனுப்பி வச்ச பாத்தியா, அது ஏன் தப்புதான்.
சித்தி, நீங்கள் என்ன தான் கேட்டிருந்தாலும் அவள் விருப்பத்தோடு தான் போகிறேன்னு சொல்லியிருப்பா. அவன் அப்பா கிட்ட மட்டுமா நடிச்சா? நீங்களாம் போகும்போது உங்கள் கிட்ட தான் நடிச்சுட்டு வந்திருக்கா.
என் பொண்ணு சொன்ன மாதிரி ஆம்பளைங்க எல்லாரும் ஒரே மாதிரி தாண்டா பேசுறீங்க. பொம்பளைங்கன்னா எல்லாத்தையும் சகிச்சுட்டு போகணும்னு தான் நினைக்கிறீங்க. என்னவோ தேவி ரொம்ப கெட்டவங்கிற மாதிரியே பேசுனீங்க. இப்ப தெரியுதாடா என் பொண்ணோட அருமை. பெத்தவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிருக்கா.
கேட்கும் போது எனக்கு மனசு தாங்கல. ச்சே, கல்லு மாதிரி நான் ஒருத்தி கூடவே இருந்தும் தாய் இல்லாத புள்ளைய எப்படி கண் கலங்க விட்டுட்டேனடா.
மா, இப்போ எதுக்கு உடனே அழுறீங்க? அங்கே போய் அக்காட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சா தானே நமக்கு என்னன்னு தெரியும்.
அதான் மாப்பிள்ளை அவன்கிட்ட சொல்லிருக்கார்ல, இன்னும் என்னடா வேணும்? பாவம் என் புள்ளைய மாப்பிள்ளை இன்னும் என்னென்ன சொல்லி கொடுமைப்படுத்துறாரு தெரியல.
உடனே கதிர் மேலே பழிய போடுறீங்களே. நம்ம வீட்டு பொண்ணுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான். அவர் என்ன தப்பு பண்ணார்? அவர் நிறைய தடவை அவர்கிட்ட சாரி கேட்டிருக்காரு, அவ தான் மன்னிக்கல. அவர் பாவம் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம் தான் நினச்சிருக்காரு. தேவிக்கு இப்போ ஃபீவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவர் பேசுகிறது என்னன்னு நீங்கள் கேட்டிருந்தா தான் அவரோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
நான் நம்ப மாட்டேன்டா. என் புள்ளைகிட்ட பேசினாதான் எனக்கு நிம்மதி. நான் இப்பயே போறேன், போய் அவளை இங்கேயே கூட்டிட்டு வந்துடுறேன். அவ புருஷனோட வாழறதை விட நிம்மதியா வாழணும், அதான்டா முக்கியம். இப்பவோ அப்போ புள்ள பெக்க இருக்கிறவ கஷ்டப்பட்டா அவளுக்கும் கஷ்டம், பொறக்க போற குழந்தைக்கும் கஷ்டம். இதெல்லாம் உனக்கு எங்கடா புரிய போகுது? டே ராஜேஷ், கார் எடுறா, நாம போய் அவளை கூட்டிட்டு வந்துடலாம்.
இப்போ எங்கே நீங்கள்?
அத்தை, என்னத்த தேவியை கூட்டிட்டு வர போறீங்களா? எதுக்கு?
பாரதி, உனக்கும் இது தெரிஞ்சுதா இருந்துச்சா? தேவியும் மாப்பிளையும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நம்ம எல்லார் முன்னாடி நடிச்சாங்களாமே. பாவம் தேவி அங்க தனியா கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காளாமே. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் சொல்லாம மறைச்சிட்டியா?
அத்தை கொஞ்சம் இருங்க, நீங்க சொல்றது உண்மைதான். அதுக்கு இப்ப என்ன பண்ண போறீங்க?
போதும், என் புள்ள கண்ணீர் சிந்திக்கிட்டு அங்க இருந்ததெல்லாம் போதும். அவளை அனுப்புனப்பவே மனசு சரியில்லை. நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் யாருமே கேட்கல. இப்ப புரியுதா ஏன் எனக்கு சங்கடமா இருந்துச்சுன்னு? நான் இப்பயே போய் என் புள்ள இங்க கூட்டிட்டு வந்துட போறேன்.
நீங்க தான் அத்தை கிட்ட சொன்னீங்களா?
ஆமாம், வேற என்ன பண்ண சொல்கிற? கதிர் என்னை கூப்பிட்டு தனியாக பேசினார். நீ சொன்னது கரெக்டு தான். அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒன்றும் இல்லை, சந்தோஷமாக இருக்க மாதிரி நடிச்சிட்ருக்குறாங்க. அவளுக்கு அங்கே போக இஷ்டம் இல்லை பாரதி, அப்பாக்காக தான் போயிருக்கா. எவ்வளோ நாள் நடிப்பாங்க? இப்போ பாரு, அவளுக்கு ஏதோ ஃபீவராக, மாத்திரையும் போட மாட்டாளாம், டாக்டர்கிட்டையும் போக மாட்டாளாம். அந்த மனுஷன் எவ்வளோ தான் கெஞ்சி பார்ப்பார். இவ பண்ணுறது ரொம்ப ஓவராக இருக்குது. இவ்வளோ ஆட மாட்டாலாம் இருக்கக்கூடாது.
பாரு, அவ இப்படிலாம் பண்ணுறதுனால அவளோட குழந்தை தான் பாதிக்கப்படும். நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்களேன். அவளையும் அவளோட குழந்தையும் காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. சித்தி கூட போயிட்டு அவளை கூட்டு வந்துரு.
என்ன பேசுறீங்க சந்தோஷ்? தேவியும் கதிரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக போய் பேசுங்கன்னு சொன்னேன். நீங்க என்னடானா இப்படி ரெண்டு பேரையும் பிரிச்சு வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு நிக்கிறீங்க.
நீ சொல்கிறதெல்லாம் ஓகே, ஆனால் தேவி நான் சொல்கிறத கேட்கணுமே. அவள் எவ்வளோ ஆடமாட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும். அவள் கதிர் கூடவே இருந்துட்டு அவரை டார்ச்சர் பண்ணிட்டு அவளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, அவரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. அந்த மனுஷன் பாவம் பீச்சில் எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் ஐயோ எனக்கே ஒன்றும் புரியல. எப்படி தான் அவர் ஒரே வீட்டில் அவ கூட வாழ்ந்துட்டுருக்காரு என்னவோ போ. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவள் அவன் மேலேயும் அக்கறை எடுத்துக்க மாட்டேங்கிறா, கதிர் மேலேயும் அக்கறை காட்ட மாட்டேங்கிறா. அவள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. அவள் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் அவள் வயிற்றில் வர குழந்தைய தான் பாதிக்கும். பேசாமல் அவளை இங்கே கூட்டு வந்துடுவோம். டெலிவரி ஆனதுக்கப்புறம் குழந்தையோட முகத்தை பார்ப்பா, அதுக்கப்புறம் அவளோட மைண்ட்லாம் மாறிடும், அப்புறம் எல்லாமே சரியாயிடும். நீங்கள் ரெண்டு பேரும் போய் கூட்டு வந்துருங்க போங்க.
பாரதி, பாரதி, சந்தோஷ் சொல்றதும் சரிதான். நான் மட்டும் போய் கூப்பிட்டா அவ வரமாட்டேன்னு சொல்லுவா. நீ வந்து ஒரு 4 வார்த்தை சொன்னா கண்டிப்பா வந்துருவா. ப்ளீஸ் பாரதி, போலாம்.
அத்தை, ஒரு நிமிஷம், நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. தேவியும் கதிரும் ஒன்னும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கல. காதலிச்சதா அவங்க சொன்னது எல்லாமே பொய். சொத்துக்காக ஒரு அக்ரிமெண்ட்ல தான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நடிச்சாங்கன்னு மாமாவுக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சிருந்தோம் மாமா தேவிய கதிர் கூட வாழறதுக்கு எதுக்காக அனுப்பிச்சாருன்னு தெரியுமா? புருஷன் பொண்டாட்டியா நடிக்க நினைச்சவங்கள உண்மையான புருஷன் பொண்டாட்டியா மாத்தணும் தான். முடிவுல என்னாச்சு? ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கலையா? கதிர் தான் வேணும்னு தேவி ரூம்குள்ள போட்டுக்கிட்டு சத்தியாகிரகம் பண்ணலையா? இத்தனைக்கும் அதுக்கு முன்னால ரெண்டு பேருக்கும் நடுவுல எந்த தொடர்பும் இல்லாம இருந்தது. ஒன்னா வாழ்ந்த கொஞ்ச காலம் முன்ன பின்ன அறிமுகமே இல்லாத ரெண்டு பேரை உயிருக்கு உயிரான புருஷன் பொண்டாட்டியா மாத்தலையா? சொல்லுங்க. அப்பாவாவது அவங்க அறிமுகமே இல்லாத ரெண்டு பேரு, இப்ப அப்படியா? ரெண்டு பேருமே புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்தவங்க. அவங்களே இல்லைன்னு சொன்னாலும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பிரியம் வச்சிருக்கிறது நிஜம். இப்போ கதிரோட வாரிசு தேவியோட வயித்துல இருக்க, பிரசவத்துக்கு நாள் நெருங்கிக்கிட்டு இருக்க. இந்த நேரத்துல அவங்கள சேர்த்து வைக்கிறத பத்தி பேசாம பிரிச்சு வைக்கிறத பத்தி பேசுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா படுதா சந்தோஷ்?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.